ஹலோ, நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி பாசுமதி அரிசி வச்சு pulav எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். pulav இது எங்கேயாவது போயிட்டு வந்தால் நமக்கு சமைய வித விதமாக சமைக்க லேட் ஆயிரும். சாம்பார், மோர், ரசம் அப்படி அது மாதிரி இல்லாமல் ஒரே சாப்பாடாக செஞ்சு ஒரு துவையல், கொத்தமல்லி துவையல், எல்லாம் வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டுக்கரலாம். வேறு எதுவும் தேவையில்லை. அதுக்கு இப்போ வேணுன்றது என்னென்னு பார்த்தா, இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். சோறுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி, ஒலை வைக்கிற மாதிரி தண்ணி வச்சு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பட்டை, கிராம்பு, இந்த கிராம்பு போட்டுருவோம். ஏலக்காய் மூணு ஏலக்காய், ஏற்கனவே இதில் பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை கொதிக்கிற தண்ணியில் இதை இப்போ அரிசியை போட்டுருவோம், பச்சரிசியை. இது வேகட்டும். இப்போ உப்பு போடக்கூடாது. பாதி வெந்ததுக்கு பின்னாடி உப்பு போடணும். முழுசாக இதை வேக விடக்கூடாது. முக்கால் வேக்காட்லேயே வடிச்சிடணும். நான் சொல்கிறேன், கண்ணு தட்டில் வடிக்கணும். வடிக்கும்போது காமிக்கிறேன். இப்போ இது இப்போ உப்பு போட மாட்டோம், கிண்டவும் மாட்டோம். இப்போ இதுக்கான ஜாமான் என்ன வேணும்னு பார்ப்போம். பாருங்கள், இதுக்கான ஜாமான் பச்சை மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், கேரட்டு, கேப்சிகம், வெள்ளை பூண்டு. பூண்டை நம்ம துருவியில் துருவி போட போகிறோம். ஒரு துண்டு இஞ்சி, தாளிக்கிறதுக்கு பட்டை, பட்டை, கிராம்பு, பெரிய ஏலக்காய் ஒன்று, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒரு நாலு பீஸு, மிளகு. மிளகு நுணுக்கி இறக்கும்போது நம்ம இதை தாளி இதை முதல்ல தாளிக்குவோம். க தாளித்து காய்கறியை வேக வைப்போம், வதக்குவோம். இது கடைசியில் இறக்கின பின்னாடி, வேலை முடிஞ்ச பின்னாடி இதை சோறில் நம்ம கொஞ்சம் நெய் வச்சு நெய் விட்டு கிஷ்மிஸு முந்திரியை உடச்சிக்கிறணும். முந்திரி ரெ ரெண்டையும் போட்டு தாளிச்சிட்டு தாளித்து ஊற்றிட்டு அதுக்கு பின்னாடி இந்த மிளகை நுணுக்கி நுணுக்கி வச்சுக்கணும். நுணுக்கி போடணும். போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான். இப்போ சோறு வேகட்டும். சோறு வேகிற வரைக்கும் காத்திருப்போம். சோறு வேகுது, நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இந்த துருவியால் வெள்ளைப்பூடும் இஞ்சியும் துருவிக்கிற போகிறோம். முதல்ல பூண்டு துருவுவோம். பூண்டு, இஞ்சி, இது இஞ்சி, இது பூண்டு துருவியாச்சு. சோறு வெந்துருச்சா பார்ப்போம். இன்னும் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி அரிசி நீள நீளமாக இருக்கணும். சோறு வெந்துருச்சா பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். சோறு அநேகமாக அரை வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ இதில் உப்பு போடுவோம். ரெண்டு உப்பு போடுவோம். வடிக்கிறதும் வடிக்கிறது தான். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வெந்நி வெந்நி ஊற்றினா ஒரு கரண்டி நெய். ஏன்னா ஒட்டாமல் இருக்கிறக்காண்டி, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நெய் ஊற்றிட்டா எண்ணெயும் ஊற்றலாம், நல்லெண்ணெயும் ஊற்றலாம், வெள்ளை எண்ணெய் எது இருக்கோ அது ஊற்றலாம். ஆ வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிச்சிடுவோம். வடிக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். வதக்குவோம். பாருங்கள், அடுப்பில் இந்த மாதிரி சட்டி வச்சுருக்கு. இந்த மாதிரி பாத்திரம், அகலமான பாத்திரம் வச்சுருக்கு. வச்சு தீயை கொஞ்சம் மூட்டி விட்டு அடுப்பு ஃப்ளேமில் வச்சு நெய் ஊற்ற போகிறோம். நெய் நெய்யில் தான் செய்யணும். எல்லாம் வெள்ளை எண்ணெயிலையும் செய்யலாம், நெய்யிலையும் செய்யலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, என்ன அவைலபிளோ. நாலு கரண்டி, மூணு கரண்டி நெய், இல்லை பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஏலக்காய் பெரிய ஏலக்காய் ஒன்று முழுசாகவே போட்டாச்சு. வெங்காயம் போட்டுருவோம். மிளகா, வெங்காயம், மிளகா இது கொஞ்சம் வதங்கட்டும்.
பாத்திரம் லேசான பாத்திரம், அதனால் சிம்மில் வச்சு தான் வதக்கணும். எப்படினாலும் பெரிய கனமான பாத்திரம்னா சிம்மில் வச்சு தான் வதக்கணும். ஆனால் இதில் அதில் தீ கூட்ட முடியும், இதில் கூட்ட முடியாது. கொஞ்சமாக தீ சிம்மில் வச்சுட்டு வதங்கட்டும். இந்த காய்கறிக்கான உப்பை நம்ம இங்கேயே போட்டுடணும். வதங்கட்டும். கொஞ்சம் ப்ரௌன் ஆன பின்னாடி காய்கறிகளை போடுவோம். இப்போ கேரட்டு, கேப்சிகம், இந்த காய்களுக்கான உப்பை நம்ம இங்கே போட்டுருவோம். சோறில் தனியாக உப்பு போட்டோம், காய்க்கான உப்பு இங்கே போட்டோம். இது ரெண்டு நிமிஷம் வதங்கணும். எதுவும் பூரா வேகக்கூடாது, முக்கால்வாசி தான் வேகணும். ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். இஞ்சி பூண்டு போட்டுருவோம். நல்லா இஞ்சி பூண்டு வாடை நல்லா வருது. அந்த பச்சை வாடை போகும். நம்ம இதில் சோறத்தை கொட்டி pulav ப்ரிப்பேர் பண்ணுவோம். கிண்டி விடுவோம் நல்லா.
அப்புறம் இந்த புலாவுக்கு கடைசியில் ஒரு ஜாமான் ஜீனி போடணும். ஜீனி போட்டால் தான் சோறு உடையாமல் இருக்கும். இந்த புலாவுனால ஜீனி போடணும். கிஸ்மிஸ் கிஸ்மிஸும் முந்திரி பருப்பும் தாளித்து கொட்டிட்டு அப்போ நம்ம இந்த ஜீனியும் மிளகும் போட்டு கிண்டி மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சிடணும். நம்ம இன்னொரு அடுப்பில் சின்ன வாணலியை வைப்போம். இன்னொரு அடுப்பில் சின்ன வாணலி வச்சுருக்கு. ஏன்னா முந்திரி பருப்பு கிஸ்மிஸும் தாளிக்கிறதுக்காக வேண்டி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த சோறை இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் நல்லா. இது எப்படி மிக்ஸ் பண்ணால் கரண்டியால் மிக்ஸ் பண்ணக்கூடாது, சோறு உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றி விடணும் சாப்பாடை. அதுக்கு தான் இந்த அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுக்கிறது. சூப்பராக கலந்தாச்சு. சோறு தனியாக எங்கேயும் இல்லை. சிம்மில் வச்சு லேசாக ஒரு தம் போட்டு எடுக்கணும். இப்போ இதில் நம்ம ஜீனி போட்டுருவோம். ரெண்டு கரண்டி ஜீனி.
ஜீனி போட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுருவோம், மிக்ஸ் பண்ணிடுவோம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் காய்கறி இன்னும் போடலாம். முழு பட்டாணி, பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி போடலாம். பீன்ஸு, பச்சை பட்டாணி, இது இது ரெண்டும் இல்லை என்கிட்ட, அதனால் நான் போட போடலை. இன்னொரு நாளைக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். பக்கத்தில் பக்கத்தில் அடுப்பில் சின்ன கடாய் வச்சுருக்கேன், அதில் நம்ம தாளிக்க போகிறோம். இந்த சின்ன கடாயில் தாளிச்சாச்சு. தாளிச்சது இதை கிண்ட வேண்டாம், அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த மிளகு பொடி, மிளகு நுணுக்கி வச்சோம் இல்லையா, அதை தூவிடுவோம். அவ்வளோதான், pulav ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எப்போ நம்ம பரிமாறுவோமோ அப்போ இது ஒன் சைடில் இருந்து இப்படி எடுத்து பரிமாறணும். இப்படி இப்போ இது சிம்மில் இருக்குது, ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பரிமாறணும், கிண்டக்கூடாது. அப்படியே இப்படி பரிமாறணும். Thank you வாட்சிங் ஃபார் வீடியோ.